இன்னும் ஒரு சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். வெள்ளிக்கிழமை நாளில் நபியின் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும் என்று கூறுவது சரியான ஹதீஸா? முதலாவது கேள்வி. அதை தொடர்ந்து கேட்கிறார், ஸலவாத் ஓதும் போது அத்தஹியாத்தில் உள்ள ஸலவாத் ஓத வேண்டுமா அல்லது அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலைஹி என்று சொல்ல வேண்டுமா? அடுத்தது அதே தொடராக, நபி அவர்களின் பெயர் எந்த இடத்தில் கேட்டாலும் ஸலவாத் சொல்ல வேண்டுமா? பயான் சொல்லும் போது நபி அவர்களின் பெயரை அதிகமாக சொல்லப்படும் இந்த எல்லா சந்தர்ப்பத்திலும் ஸலவாத் ஓத வேண்டுமா என்று ஒரே கேள்விக்குள்ள ஒரு நாலஞ்சு கேள்வியை சொருவி ஒருவர் கேட்டிருக்கிறார். பொதுவாக இது பயனுள்ள ஒரு கேள்விதான். ஸலவாத் சம்பந்தமாக இந்த கேள்விக்கு பதிலளிக்கும் போது பலரும் பல செய்திகளை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். பொதுவாக ஸலவாத் என்பது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முஸ்லிம்கள் சொல்ல வேண்டிய ஓத வேண்டிய ஒரு கடமையாக இருக்கிறது. ஒரு முக்கியமான பிரத்யேகமான ஒரு இபாதத்தாக இருக்கிறது. திருக்குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா 33வது அத்தியாயத்தில் 56வது வசனத்துல இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹ் இந்த நபிக்கு அருள் புரிகிறான், வானவர்கள் இந்த நபிக்கு அல்லாஹ்வின் அருளை வேண்டுகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, சல்லு அலைஹி, நீங்களும் இந்த நபிக்கு அல்லாஹ்விடத்தில் அருளை வேண்டுங்கள், வசல்லிமு தஸ்லீமா, அவருக்கு சலாமும் கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப இது ஒரு அல்லாஹ்வுடைய கட்டளை. நபிகளார் மீது சலவாத் சொல்வதும் சலாம் சொல்வதும் அல்லாஹ் மூமின்களுக்கு விதித்த ஒரு கட்டளையாக இருக்கிறது. இந்த கட்டளையை நாங்க எப்படி செயல்படுத்தணும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் வந்து கேட்கிறாங்க. இது புகாரில 3370வது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியில கஅப் இப்னு ஹுஜ்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து நான் செவியுற்ற ஒரு அன்பளிப்பை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று சொல்லி அப்துர் ரஹ்மான் இப்னு அபி லைலா அவர்களிடம் கேட்கிறார். அதற்கு அவர் ஆமா சொல்லுங்க என்று சொன்ன நேரத்துல ஹரஜ அலைனா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் நம்மிடம் வந்தார்கள். ஃபகுல்னா, நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னோம், யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, கத் அலிம்னா கைஃப நுஸல்லிமு அலைக, அல்லாஹ்வின் தூதரே உங்களுக்கு எப்படி சலாம் சொல்லணும் என்று நமக்கு தெரியும். என்ற அத்தஹியாத்துல சலாம் வரும். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுவன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது சலாம், தஹியத். அத்தஹியாத்துல வரக்கூடிய சலாத்தை சஹாபாக்கள் அறிஞ்சு வச்சிருந்தாங்க. அதனால சொல்றாங்க, கத் அலிம்னா கைஃப நுஸல்லிமு அலைக, உங்களுக்கு எப்படி சலாம் சொல்லணும் என்றது நமக்கு தெரியும். ஃபகைஃப நுஸல்லி அலைக, உங்களுக்கு எப்படி சலவாத் சொல்ல வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபகூலு, நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். இறைவா, முஹம்மது நபிக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிய வேண்டும், இப்ராஹிம் நபிக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எப்படி அருள் புரிந்தாயோ அப்படி அருள் புரிய வேண்டும் என்று நீங்கள் சொல்லுங்கள். இன்னக ஹமீதும் மஜீத், நீ புகழுக்குரியவன், கண்ணியத்துக்குரியவன். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம, இன்னக ஹமீதும் மஜீத். இறைவா, முகமது நபிக்கும் அவருடைய குடும்பத்துக்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும். நீங்க எப்படி இப்ராஹிம் நபியின் குடும்பத்தாருக்கு அருள் புரிஞ்சீங்களோ அந்த மாதிரி அருள் புரிய வேண்டும். இன்னக ஹமீதும் மஜீத், நீ புகழுக்குரியவன், கண்ணியத்துக்குரியவன் என்று சொல்லி இந்த செய்தியில வருது. இந்த மாதிரி முன்ன பின்ன சில வாசகங்களோட இந்த சலவாத்து அத்தையாத் தஷஹுதுல அத்தையாத்துக்கு பிறகு நாங்கள் ஓத வேண்டிய சலவாத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல அறிவிப்புகள்ல நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. இதுதான் ரசூலுல்லாவுக்கு சலவாத் சொல்ற முறை. இந்த சலவாத்தை நாங்கள் அதிகம் அதிகம் சொல்ல வேண்டும். பொதுவாக வெள்ளிக்கிழமை என்று மட்டும் இல்லாமல் வேறு நாட்களிலும் அதிகமாக சொல்ல வேண்டும். நசாயில 1280வது செய்தியில பதிவு செய்யப்படுகிறது. மன் சல்லா அலைய சலாத்தம் வாஹிதா, என் மீது யாராவது ஒருவர் ஒரே ஒரு தடவை சலவாத் சொன்னால் சல்லல்லாஹு அலைஹி அஸ்ர சலவாத்தின், அவர் மீது அல்லாஹ் தஆலா 10 முறை அல்லாஹ்வின் அருளை புரிவான். வஹுத்தத் அன்ஹு அஸ்ரு ஹதீஆத்தின், அவரிடமிருந்து 10 பாவங்கள் அளிக்கப்படும். வ ருஃபிஅத் லஹு அஸ்ரு தரஜாத், அவருக்கு 10 தரஜாக்கள் உயர்த்தப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நாங்க அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில ஸலவாத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை மட்டும் என்றும் இல்லாம எல்லா நேரத்திலையும் ரசூலா மீது நாங்க எந்த அளவுக்கு ஸலவாத் சொல்றோமோ அந்த அளவுக்கு நம்முடைய பாவங்கள் அளிக்கப்பட்டு நன்மைகள் தரஜாக்கள் உயர்த்தப்பட்டு நமக்கு அல்லாஹ் தஆலாவுடைய அருள் 10 மடங்கு கிடைத்து கொண்டு இருக்கும் என்றதை நாங்க பார்க்கிறோம். அதே நேரத்துல வெள்ளிக்கிழமை நாளாக இருந்தா அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அபூ தாவூதுல 883வது செய்தியாக வரக்கூடிய ஹதீஸ்ல ஹவுஸ் பின் ஹவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன மின் அஃலலி ஐயாமிக்கும் யௌமல் ஜும்அதி, உங்களுடைய நாட்கள்ல சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாளாகும். ஃபீஹி ஹுலிக ஆதம், அதிலே தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். வஃபீஹி குபில, அதிலே தான் அவர் கைப்பற்றப்பட்டார். வஃபீஹி நஃப்ஹத்து, அதிலே தான் சூர் ஊதுதல் நிலை பெறும். வஃபீஹி ஸஅகத்து, அந்த நாளிலே தான் மக்கள் மூர்ச்சையாகுதலும் நிகழும். ஃபஅக்ஸிரு அலைஹ மின ஸலாத்தி ஃபீஹி, எனவே அந்த நாளில் என் மீது நீங்கள் அதிகமாக ஸலவாத் சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, ஃபஇன்ன ஸலாத்தக்கும் மஅரூலத்துன் அலைய, உங்களுடைய ஸலவாத் எனக்கு எடுத்து காட்டப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப சஹாபாக்கள் கேக்குறாங்க, காலு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, வகைஃப துஅரலு ஸலாத்துனா அலைக, எங்களுடைய ஸலாத் உங்கள் மீது எப்படி எடுத்து காட்டப்படும்? வக்கது அறிந்த, நீங்கள் தான் மண்ணோடு மண்ணாக மக்கி போய் விடுவீர்களே என்று கேட்கிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபகால இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகத்துவமும் மாண்பும் மிகுந்த இறைவன், ஹர்ரம அலல் அர்லி அஜ்சாதல் அன்பியா, நபிமார்களுடைய உடலை மண் அரிப்பதை அல்லாஹ் தடை செய்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நாங்க செய்தியை பார்க்கிறோம். இப்போ வெள்ளிக்கிழமையில அதிகமாக நாங்க ஸலவாத் சொல்லணும், ஏனைய நாட்களையும் ஸலவாத் சொல்லணும். வெள்ளிக்கிழமையில பிரத்யேகமாக அதிகமாக நாங்கள் ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும், அது நபி வழி என்பதை நாங்கள் இந்த செய்தியிலிருந்து புரிந்து கொள்கிறோம். மேலதிகமாக நாங்கள் எப்ப ஸலவாத் சொன்னாலும் அது ரசூலுல்லாஹ்வுடைய மண்ணறைக்கு எடுத்து செல்லப்பட்டு ரசூலுல்லாஹ்வுக்கு அது எடுத்து காட்டப்படுவதாக வேறு சில அறிவிப்புகள் இதற்கென்றே பிரத்யேகமான வானவர்கள் இந்த பூமியிலே நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் நாங்கள் ஆதாரபூர்வமான செய்திகளை பார்க்கிறோம். அப்ப சலவாத் என்று சொன்னா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வாலா அலி இப்ராஹிம் என்று வரக்கூடிய அந்த அத்தையாத்துல ஓதுற சலவாத்து தான் சலவாத்துடைய அசல் வடிவம். அந்த சலவாத்தை தான் நாங்கள் ஓத வேண்டும். அதே நேரத்துல இந்த நீண்ட சலவாத்தை அதிகமாக ஓதிக்கொண்டு இருப்பது சிரமமாக இருக்கலாம். அப்ப ரசூலுல்லாஹ் மேல சலவாத் அதிகமா சொல்லணும் என்று வருது. அப்படி அதிகமா சலவாத்தை சொல்வதற்கு ஏதாவது வேறு வழிகளில் சலவாத்தை சுருக்கி சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குதான்னு பார்த்தா ஏராளமான ஹதீஸ்கள் இருக்குது. எப்படி வருதுன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத் சொல்வதற்கு சுருக்கமான வார்த்தையாக நபி தோழர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடியே பயன்படுத்தி இருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அனுமதித்து இருக்கிறார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம என்ற ஸலவாத்தையும் அதிகமாக நாங்க என்ன செய்யலாம், ஓதலாம். ஒருத்தர் விரும்பினா ஸலாத்துல் இப்ராஹிமியாண்டு வரக்கூடிய அந்த நீண்ட ஸலவாத்தையும் அதிகமாக ஓதிக்கொள்ளலாம். ஒருத்தர் விரும்பினா இந்த சுருக்கமா வரக்கூடிய சலவாத்தை ஓதிக்கொள்ளலாம். இந்த சுருக்கமா வரக்கூடிய சலவாத்துக்கு என்ன ஆதாரம் என்று கேட்டா, ஒரு முறை அல் பஹ்சி என்று சொல்லக்கூடிய நபி தோழர் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்க வர்றாங்க. அவர் சந்திக்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபகால யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ஸல்லல்லாஹு அலைக வஸல்லம, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும், அல்லாஹ் உங்களுக்கு சலாமையும் ஏற்படுத்தட்டும் என்று நபி தோழர் ஒருவர் சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேரடியாக சொல்கிறார்கள். நேரடியாக சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைக்க என்றாங்க. உங்கள் மீது அல்லாஹ் அருள் புரியட்டும், அல்லாஹ்வோட ஸலவாத்தை இறக்கட்டும், வஸல்லம சலாத்தையும் இறக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேரடியா சொல்றாங்க. சலாமையும் இறக்கட்டும், சலவாத்தையும் இறக்கட்டும் என்று சொல்றாங்க. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிக்கிறாங்க. நேரடியாக சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைக்க, மறைமுகமாக நாங்கள் படர்க்கையாதை சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம என்று நாம் சொல்லலாம் என்பது இந்த செய்தியிலிருந்து நாங்க பார்க்கிறோம். இது நசாயில 2768வது செய்தியா பார்க்கிறோம். அதே போன்ற அபூதாவுதுல 1419வது செய்தியில இதே போன்ற ஒரு நபி தோழர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பையத் செய்கின்ற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபி தோழர் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ஸல்லல்லாஹு அலைக, அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரியட்டும், அல்லாஹ்வோட ஸலவாத்தை இறக்கட்டும் என்று சொன்னதாக ஒரு செய்தி வருது. ரசூலுல்லாஹ் நேரடியா விழிச்சு பேசும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைக்கன்றாங்க. படர்க்கையா சொல்வதாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ரெண்டையும் சேர்த்து சொல்லலாம் என்பதை நாங்க இந்த ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத் சொல்லும் போது ஸலாத்துல் இப்ராஹிமியாவையும் சொல்லிக் கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லக்கூடிய ஷார்ட்டா வரக்கூடிய ஸலவாத்தையும் சொல்லலாம். நபி தோழர்கள் அதையும் சொல்லி இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். இது அதிகமாக எந்த நாளையும் ஓதலாம், வெள்ளிக்கிழமையில பிரத்யேகமா அதிகமா ஓதிக்கொள்ளலாம் என்றதை நாங்க விளங்கிக் கொள்கிறோம். இப்போ ஒரு சபையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர் சொல்லப்படுது. இந்த பேர் சொல்வதை ஒருவர் செவியுற்றால் அவர் ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கேட்ட உடனே ஸலவாத் சொல்லணுமா என்று சகோதரர் கேட்கிறார். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேர் நாங்க எப்போது செவிமடுக்கிறோமோ அப்போதெல்லாம் ஸலவாத் சொல்ல வேண்டும் என்பதற்கு திர்மிதியில 3468வது செய்தியில ஒரு செய்தி பதிவாகிறது. என்ன வருது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொல்றாங்க, ரஹீம அன்ஃபு ரஜுலின், ஒரு மனிதனுடைய மூக்கை மண்ணு கவ்வட்டும், துக்கிர்து இன்தஹு, என்னை பற்றி அவரிடம் எத்தி வைக்கப்படுகிறது, நினைவூட்டப்படுகிறது, ஃபலம் யுஸல்லி அலைய, ஆனா அவர் என் மீது ஸலவாத் சொல்லவில்லை, அப்படி இருந்தால் அவருடைய மூக்கு மண்ணை கவ்வட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்பட்டால் என்றா சொல்பவர் ஸலவாத்து சொல்லணுமாண்டா அது அவசியம் இல்லை. அதை கேட்பவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை செவிமடுப்பவர் கட்டாயமாக ஸலவாத் சொல்ல வேண்டும் என்று இந்த செய்தியிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். அதே போன்று திர்மிதியில 3469வது செய்தியில அல் பஹீலு, ஒருவர் வந்து கஞ்சனாக இருக்கிறார், அவர் எப்படிப்பட்டவர் என்றா அல்லதி மன் துகிர்து இந்தஹு ஃபலம் யுஸல்லி அலைய, அவரிடத்தில் என்னை பற்றி எத்தி வைக்கப்படுகிறது, ஆனால் அவர் என் மீது ஸலவாத் சொல்லவில்லை, அவன் கஞ்சப்பயல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் பத்தி எத்தி வைக்கப்பட்டால் துகிர்து இந்தஹு, எத்தி வைக்கப்பட்டால், ஒருவரிடம் எத்தி வைக்கப்பட்டால் எத்தி வைக்கப்படுபவர் கட்டாயம் ஸலவாத் சொல்ல வேண்டும். எத்தி வைப்பவர் சொல்ல வேண்டுமான்னு கேட்டா எத்தி வைப்பவர் விரும்பினா சொல்லலாம், கட்டாயமா சொல்லியே ஆகணும் என்றது இல்லை. ஏனென்றால் சில நேரங்கள்ல சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய பேரை சொல்லும் போது ஸலவாத் சொல்லியும் சொல்லி இருக்கிறாங்க, ஸலவாத் சொல்லாமலும் சொல்லி இருக்கிறாங்க. அப்ப அது ரெண்டு நிலையில உள்ளது. சொல்லியும் சொல்லலாம், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்றும் சொல்லலாம், முஹம்மது அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்றும் சொல்லலாம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் வரும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை சேர்த்துதான் சொல்லணும் என்றது இந்த ஹதீஸ் சொல்லல. இந்த ஹதீஸ்ல ரசூலோட பேர் வேறொருத்தர் சொல்றாரு, கேட்டவர் தான் கட்டாயம் ஸலவாத் சொல்லணும் என்று வருது. ஆனா ஒருத்தர் பேசும்போது முகமது என்று மொட்டையா பேசாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றதை சேர்த்து சொன்னால் அது பிரச்சனை கிடையாது. அது மார்க்கம் வந்து ரசூலோட பேரை ரசூல்லா மீது நாங்க எப்போதும் ஸலவாத் சொல்லலாம் என்று சொல்லுது. அந்த அடிப்படையில பேசுபவரும் ரசூலோட பேரை சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லலாம், அல்லது பொதுவாக ரசூலுல்லாஹ்னு சொல்லிட்டு போலாம், முகமது அவர்கள் என்றும் சொல்லிட்டு போலாம். அது ரசூலுல்லாவை நாங்க இழிவுபடுத்தினதாக வராது. ஏனென்றால் ஒரு முறை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஜனாசாவை வச்சிருக்கிற நேரத்துல ரசூலுல்லாஹ் மௌத்தா போனாங்களா இல்லையான்னு சந்தேகம் வருது. அந்த நேரத்துல அபூபக்கர் அவர்கள் ஹஜ்ஜுக்கு போயிட்டு இருந்தாங்க. அவங்க மக்கால இருந்து திரும்பி வர்றாங்க. வந்து ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மூடப்பட்டு இருந்தது. அதை விலகி விட்டு ரசூலுல்லாஹ்வுடைய நெத்தியில முத்தமிட்டு திபுத்த ஹய்யம் வ மையிதா, நீங்க உயிரோடு இருக்கும் போது நறுமணம் கமிழ்ந்தீர்கள், மரணித்த நிலையிலும் நறுமணம் கமிழ்கிறது என்று சொல்றாங்க. சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணித்து விட்டார்கள் என்பதற்கான வசனங்களை அடுக்கிறாங்க. இன்னக மையித்துன், நீங்கள் மரணிக்க கூடியவர்கள், வ இன்னஹும் மையித்தூன், அவர்களும் மரணிக்க கூடியவர்கள் தான். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முகமது அவர்கள் தூதரை தவிர வேறு இல்லை. கது ஹலத் மின் கப்லிஹி ருசுல், அவருக்கு முன்னால் தூதர்கள் மரணித்து விட்டார்கள். அஃப இம்மாத அவு குத்தில இன்கலப்தும் அலா அகாபிக்கும், இவர் மரணித்து விட்டாலோ கொலை செய்யப்பட்டு விட்டாலோ வந்த வழியில் திரும்பி சென்று விடுவீர்களாண்டு அந்த வசனங்களை எல்லாத்தையும் அடுக்கிறாரு. அடுக்கிட்டு சொல்கிறார், மக்களே, மன் கான யஅபுதுல்லாஹ், யார் ஒருவர் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குகிறீர்களோ, ஃபஇன்னல்லாஹ ஹய்யுன் கய்யூம், அல்லாஹ் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். மன் கான யஅபுது முஹம்மதன், அந்த இடத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, யார் ஒருவர் முஹம்மதை வணங்குகிறார்களோ, ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத், முஹம்மது அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்பதை அறிந்து கொள்ளட்டும் என்று சொல்றாங்க. அப்பதான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் யோசிக்கிறாங்க, நான் மரணிக்கவில்லை என்று சொன்னது தவறா போச்சு என்று உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் தெளிவு கிடைக்குது. இந்த இடத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஃபஇன்ன முஹம்மதன், முஹம்மத் மரணித்து விட்டார், ரசூலுல்லாஹ்வுடைய பேரை சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றோ அல்லது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் என்று சொல்லக்கூடிய ஸலாத்துல் இப்ராஹிமியாவையோ கட்டாயம் சொல்லியே ஆகணும் என்று இருந்தா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அப்படி சொல்லியிருப்பார்களா? சொல்லியிருக்க மாட்டார்கள். வெறுமனே பேரை மட்டும் சொல்லியிருப்பாங்களா? சொல்லியிருக்க மாட்டாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சம்பந்தப்பட்ட செய்தியை நாங்க புகாரியில 1242வது செய்தியாக பார்க்கிறோம். அதே போன்று அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஹம்மது என்று நேரடியாக அழைத்து விரித்து பேசியிருக்கின்ற செய்தி புகாரியில 5228வது செய்தியை நாங்க பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ எப்போது என்னை குறித்து திருப்தியுடன் இருக்கிறாய் அல்லது எப்போது நீ என் மீது கோபத்துடன் இருக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும், நான் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறேன் என்று ரசூலா சொல்றாங்க. அதை எப்படி நீங்க அறிஞ்சு கொள்வீங்க என்று ஆயிஷா நாயகி ரசூலுல்லாவிடம் கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ திருப்தியுடன் இருக்கும்போது முஹம்மதுடைய அதிபதி மீது சத்தியமாக என்று கூறுவாய். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இரக்கமா பாசமா கோபம் இல்லாம இருக்கிற நேரத்துல எப்படி ஆயிஷா நாயகி சத்தியம் செய்வாங்கன்னு சொன்னா, ஃபஇன்னகி தகூலீன லா வரப்பி முஹம்மதின், முஹம்மதின் இறைவன் மீது சத்தியமாக என்றுதான் நீ சத்தியம் செய்வாய். அதே நேரத்துல வைதா குந்தி அலைய கல்பா, என்னோடு நீ கோபத்துடன் இருந்தால் நீ எப்படி சத்தியம் செய்வாய்? குல்தி லா வரப்பி இப்ராஹிம், இல்ல இப்ராஹிமின் இறைவன் மீது சத்தியமாக என்று சொல்வாய். இந்த வெற்றி நான் நீ என்னுடன் கோபத்துடன் இருக்கிறாயா, திருப்தியோடு இருக்கிறாயா, இரக்கமா இருக்கிறாயான்றதை நான் விளங்கிக் கொள்வேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா வருது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில ரப்பு முஹம்மதின் ரப்பி முஹம்மதின், முஹம்மதின் இறைவன் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி இருக்கிறாங்க. அந்த ஸலவாத்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்களா? சொல்லல. ஸலவாத் சொல்வது ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை பயன்படுத்தும் ஒருவர் கட்டாயமா சொல்லியே ஆகணும் என்பது விதியாக இருந்திருந்தால் ரசூலா கண்டிச்சிருப்பாங்க. நீ வரப்பி முஹம்மதின் என்று சொல்லக்கூடாது, வரப்பி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லியிருக்க வேண்டும் என்று கண்டிச்சிருப்பாங்க. இது போன்ற ஏராளமான சான்றுகள் இருப்பதை பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை உச்சரிப்பவர் ஸலவாத் சொல்வது சிறந்தது. கட்டாயம் ஸலவாத் சொல்லி ஆகணும் என்றா கட்டாயம் ஸலவாத் சொல்லி ஆகணும் என்பது இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய பேரை யாரு செவிமடுக்கிறார்களோ அவர்கள் கட்டாயமாக ஸலவாத் சொல்லி ஆகணும் என்பதை நாங்கள் இந்த செய்திகளை ஒன்றிணைத்து பார்க்கும் போது நமக்கு விளங்கக்கூடிய பதிலாக இருக்கிறது. அதே நேரத்துல ஒரு சபையில் ஒருவர் பயான் பண்றாரு, அவர் ரசூலுல்லா ரசூலுல்லான்னு பல தடவை பேசுவாரு. இப்படி அவர் சொல்லும் போதெல்லாம் சபையில ரசூலோட பேரை கேட்பவர்கள் எல்லாம் ஒவ்வொரு நேரமும் சலாத்துல் இப்ராஹிமியாவையோ அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதையோ மீண்டும் மீண்டும் சொல்லி கொண்டிருந்தா சலவாத் சொல்றதுக்கு நேரமாகுமே தவிர பயான்ல என்ன சொல்றாங்கன்றது கேட்கறதுக்கு முடியுமாகும் என்றால் முடியாம போகும். இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பொதுவான பிரத்யேகமான அனுமதியை தர்றாங்க. ஒரு பயானாக இருந்தா அதுல ரசூலுல்லாஹ்வோட பேர் ஒரு தடவை சொல்லப்பட்டால் ரசூலுல்லாஹ்வோட பெயர் சொல்லப்படும் எல்லா சந்தர்ப்பத்திலும் சலவாத் சொல்லாமல் ஒரு தடவை சலவாத் சொல்லி கொண்டாலே போதும் என்பதற்கு ஆதாரம் கிடைக்குது. இது அகமதுல 9888வது செய்தியாக பதிவு செய்யப்படுது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மா ஜலச கௌமுன் மஜ்லிசன், ஒரு சமூகம் ஒரு சபையில உட்கார்ந்து லம் யத்குரு ஃபீஹி ரப்பஹும், அல்லாஹ்வை தந்து இறைவனை நினைவு கூறாமலும், வ யுஸல்லு ஃபீஹி அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியின் மீது ஸலவாத்து சொல்லாமலும் இருந்தால் இல்லா கான அலைஹிம் திரத்தன் யௌமல் கியாமா, கியாமத் நாள்ல அவர்களுக்கு இதனால் ஒரு இழப்பு ஏற்படும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பேரை ஒரு சபையில அல்லாஹ்வை நினைவு கூறாமல் இருக்கிறாங்க, ரசூலோட பேரை சொல்லி ஸலவாத் சொல்லாம இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் இழப்பு ஏற்படும். அல்லாஹ்வோட பேரை சொல்லி அல்லாஹ்வை நினைவு கூறுற ஒரு சபையில ரசூலோட பெயர் சொல்லப்பட்டு ஒரு தடவை சலவாத் சொன்னாலும் அது போதுமானது என்று இந்த ஹதீஸ் வாசகங்களிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். அப்ப சலவாத் சம்பந்தமாக அந்த சகோதரன் கேட்ட கேள்விக்கு பதிலாக சலவாத்தை நாங்கள் எப்போதும் எந்த நேரத்திலும் சொல்லலாம். சலாத்துல் இப்ராஹிமியாவை சொல்றது சிறந்தது, அல்லது சுருக்கமா சொல்றதாக இருந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லிக் கொள்ளலாம். அதை எல்லா நாட்களிலும் சொல்லலாம். வெள்ளிக்கிழமையில சொல்வது சிறந்ததாக இருக்கிறது. இது வெள்ளிக்கிழமையிலும் ஏனைய நாட்களிலும் ரசூலுல்லாஹ்வுடைய பேர்ல சலவாத் சொல்லும் போது அதை ரசூலுல்லாஹ்வுக்கு எத்தி வைப்பதற்காக பிரத்யேகமாக ஒரு வானவர் நியமிக்கப்படுகிறார்கள். அந்த வானவர் ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த சலவாத்தை எத்தி வைப்பதாக நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். அதே போன்று இந்த சலவாத்தை ரசூலுல்லாஹ்வுடைய பேரை உச்சரிப்பவர் கட்டாயம் சொல்லி ஆகணும் என்பது இல்லை. ஆனால் கட்டாயமாக ரசூலோட பேர் எத்தி வைக்கப்படுகின்ற நேரத்தில் ரசூலோட பேரை செவிமடுப்பவர் கட்டாயமாக சலவாத் சொல்லணும். ஒரு சபையில எத்தனை தடவை ரசூலோட பேர் வந்தாலும் ஒரு தடவை ரசூலுல்லாஹ்வுக்கு சலவாத் சொன்னால் போதுமானது என்பதுதான். அந்த சகோதரி ஒரு கேள்வியில ஃபிட் பண்ணி 5 கேள்வி கேட்டாங்க. அந்த 5 கேள்விக்கு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். எனவே இந்த வாரத்திற்கான கேள்விகள் இத்தோடு நிறைவு பெறுகிறது, முடிவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய ஏனைய கேள்விகளுக்கு வரிசையின் அடிப்படையிலே குர்ஆன் சுன்னா ஒளியிலிருந்து விளக்கங்கள் தரப்படும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.